அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ் டேர்ம் 3ல இயல் 1 பாரதம் அன்றைய நாற்றங்கால். தாராபாரதியோட கவிதை. தாராபாரதி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு முக்கியமான ஒரு பர்சன். அவரோட இதுல இருந்து கொஸ்டின்ஸ் நிறையா வரும். இந்த புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? இதுதான் இந்த லைன் வந்து கொஞ்சம் ஃபெமிலியரான லைனு இவரோடது அப்படிங்கிறத எடுக்கிறதுக்கு உதவும். அடுத்து கீழே ஸ்டார் வச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து மெமரி இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டார் வச்சு வர்றது நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி, அறத்தின் ஊன்று கோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு இருக்கு இல்லையா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இதுலேருந்து லிரிக்ஸ் கொடுத்து கண்டிப்பா கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, இது நம்ம ரொம்ப இதா வந்து நிறைய டைம் ஃபெமிலியரா பார்த்தது. ஸோ இதை வச்சு எடுக்கலாம். இந்த தாராபாரதி ஃபுல்லாவே நம்ம லாஸ்ட் வரைக்கும் படிக்க போறது நயன்தாராவை வச்சுதான். ஷார்ட்கட்டு நயன்தாராவை தாரா தாரான்னு வச்சுக்கோங்க. நயன்தாராவை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம ஷார்ட்கட் எடுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மெய், உண்மை, தேசம், நாடு இதெல்லாம் ஒரு நார்மலானது தான். இங்க பாருங்க, தாராபாரதியோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன் அப்படின்னு இருக்கா. இந்த தாராவை அப்படியே திருப்பி போட்டா ராதா வந்துடும். அப்ப இவரோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன், தாராபாரதி ராதாகிருஷ்ணன், திருப்பி போடுங்க. அடுத்து வந்து கவி ஞாயிறு, இவரோட அடைமொழி. இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப இவர் எழுதின நூலை பாருங்களேன். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இப்படி இருக்கு இல்லையா? இத வந்து இந்த நயன்தாரா இருக்காங்க இல்லையா, ஒரு கடை திறப்பு விழாவுக்கு வந்த மாதிரி மைண்ட் செட் வச்சுக்கோங்க. அதாவது தாரா வந்து கடை திறப்பு விழாவுக்கு வர்றா, எப்பன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஓகேவா? அது வந்து அவங்களோட அடைமொழி. ஞாயிற்றுக்கிழமை வர்றாங்க, ஞாயிறு, கவி ஞாயிறு, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அன்னைக்கு பார்த்தா அந்த கடைக்கு புதிய விடியல் வந்த மாதிரி, அதாவது லைட் செட்டிங்லாம் போட்டு செம்மையா இருக்கு. கிழக்கு பக்கத்துல நின்னுதான் கடையை திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவ விரல் நுனியில ரிமோட்டை கொடுத்துட்றாங்க. ஓகேவா? லிங்க் பண்ணிக்கோங்க. நயன்தாராவை லிங்க் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை கடை திறப்பு விழாவுக்கு வருது. அன்னைக்கு புதுசா விடியிற மாதிரி நிறைய லைட் செட்டிங்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. கிழக்கு பக்கமா நின்று கடையை திறங்கிற மாதிரி சொல்றாங்க. அவளோட விரல் நுனியில வந்து ரிமோட் கண்ட்ரோலை கொடுத்துட்றாங்க. ஓகேவா? தாராபாரதியின் கவிதைகள் அப்படிங்கிற நூல்ல இது இருக்குது. ஸோ இது ஈஸியா எடுத்துடலாம். ஓகேவா? அவரோட நேம் வச்சே வர்றதுனால. அடுத்தது பாருங்க, ஒன் வேர்டு பார்த்துப்பீங்க, பிரச்சனை இல்லை. அடுத்து காந்தியடிகள் பாடம் வந்திருக்கு. இதுல இருந்து கொஸ்டின்ஸ் மோஸ்ட்லி எதிர்பார்க்கலாம். இதுல பாருங்க, 1919ல அவர் வந்து பிப்ரவரி மாசம் வந்து ரவுலட் சட்டம் இருந்த சமயத்துல சென்னைக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா? சென்னைக்கு வந்தது 1919ல ரவுலட் சட்டம். இவர் வந்து அந்த மெரினால ஒரு பேச்சு ஒரு இதுல பேசுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த சமயத்துல வந்திருப்பாரு பிப்ரவரி சென்னையில. அதாவது சென்னையை பாக்குறதுக்கு அந்த ரவுலட் சட்டத்தப்ப ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக வந்திருப்பாரு 1919ல சென்னை. இது வந்து கொஞ்சம் ஃபெமிலியரானதுனால இது பிரச்சனை இல்லை. சென்னைக்கு வந்தாரு, அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து மதுரைக்கு வருவாரு, அதனால அதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதுக்காக தான் அதை அழுத்தி சொல்றேன். அடுத்து பாருங்களேன், அவர் ராஜாஜி வீட்டுல இருந்திருப்பாரு. அப்ப பாரதியார் வந்து இந்த கொட்டேஷன் பாத்துக்கோங்க. ஏன் கொட்டேஷன்ஸ் படிக்கிற மாதிரி இருக்குன்னா, இது மாதிரி ஏதாவது தலைவர்கள் சொல்ற மாதிரி கவிஞர்கள் சொல்ற மாதிரி இருந்தா அது கேக்குறாங்க. ஓகேவா? இந்த காந்தி அவர்களே ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்கேன், அதுக்கு தாங்க தலைமை தாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாருன்னு இருக்கு இல்லையா? இது வந்து பாரதி கேட்டது. அது முடியாது, எங்க வேறு பணி இருக்கிறது, உங்கள் பொதுக்கூட்டத்தை நாளை நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டது காந்தி. அது அவர் திரும்ப சொன்னது அது முடியாது, திட்டமிட்டபடி கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொன்னது வந்து பாரதியார். இதை கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இது யார் இவர் அப்படின்னு கேட்டதுக்கு தமிழ்நாட்டு கவிஞர் அப்படின்னு சொன்னது வந்து ராஜாஜி. ஓகேயா? அவ்வளவுதான் இதுல. அடுத்து பாருங்க, 21, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். செப்டம்பர் மதுரைக்கு வந்தது. இப்பதான் அவர் வந்து அந்த ட்ரெஸ் வந்து அதிகமா போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷர்ட்டை வந்து போடாம விட்டது. வேஷ்டிக்கும் துண்டுக்கும் மாறினது வந்து இப்பதான். அது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டு மதுரைக்கு வந்தப்ப ரெண்டு ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி ரெண்டுல ஒன்னா மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருந்தாங்க, துவைச்சு காய போட்டு அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இவர் வந்து ரெண்டு ட்ரெஸ் ரெண்டுல ஒண்ணுதான் போடுறாரு, சட்டை போடல, ரெண்டுல வேஷ்டி மட்டும்தான் கட்டுறாரு. ரெண்டுல ஒண்ணு 21ன்னு வந்தாலே ரெண்டுல ஒண்ணு பாக்குறது, ரெண்டுல ஒண்ணு அப்படிதான் சொல்லி நம்ம கடைசி வரைக்கும் ஷார்ட்கட் வச்சுக்க போறோம். ஸோ 21 ரெண்டுல ஒண்ணு போட்டாரு செப்டம்பர். இருந்தாலும் சேஃப்டி தான் அவருக்கு, பிரச்சனை கிடையாது. ஓகேயா? அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. செப்டம்பருக்கு ஃபுல்லா சேஃப்டி அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியம். மதுரைக்கு வந்து இவரோட மேல் சட்டையை திறந்தது, அது எந்த ஆண்டுன்னு கேட்கலாம். ரெண்டுல ஒண்ணுதான் போடுவேன்னு சொல்லி முடிவெடுத்தாரு, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து கானாடு காத்தான் ஊருக்கு வந்திருப்பாரு. அவங்க வீட்டுல எல்லாமே வெளிநாட்டு பொருட்களா இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம நாட்டு பொருட்களை வைக்காதது மாதிரி என்கிட்ட கொடுத்தீங்கன்னா இவ்வளவு பணத்தை செலவு பண்ணியிருந்தீங்கன்னா நான் அதை அழகாக்கி காட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது ஒரு பெரிய விஷயம் இல்ல. அடுத்து பாருங்க, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக ட்ரை பண்ணியிருப்பாரு. அங்க எல்லாருக்கும் அனுமதி இல்லைன்னொடனே அவர் போயிருக்க மாட்டாரு. அடுத்து அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்ப வரும்போது போயிருப்பாரு. அதே மாதிரி குற்றாலம் போகும்போதும் சில பேருக்கு குளிக்கிறதுக்கு மறுப்பு இருந்திருக்கும், அதனால இவர் குளிக்க மாட்டாரு. அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியமானது பாருங்க, ஜியு போப்போட தமிழ் கையேடு அவருக்கு ரொம்ப பிடிச்சது, அவரை கவர்ந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ஜி போப் எழுதின தமிழ் கையேடு. அதே மாதிரி திருக்குறள் வந்து அவரை கவர்ந்த நூல் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து பாருங்க 37. இந்த 37க்கெல்லாம் முயல் ஷார்ட்கட் வந்து முயல். ஓகேவா? ஒண்ணு முயற்சின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த குட்டி முயல் அப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, முயல் இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சென்னையில இலக்கிய மாநாடு. ஓகே, 1919ல முன்னாடி, அதுக்கு முன்னாடி சென்னை வந்திருப்பாரு ரவுலட் சட்டத்தப்ப. அதுக்கப்புறம் வந்து 37ல சென்னைக்கு இலக்கிய மாநாட்டுக்காக அவர் வந்து தலைமை தாங்கியிருப்பாரு. அது சரியா? உவே சாமிநாதர் வந்து வரவேற்பு குழு தலைவராக இருந்திருப்பாரு அந்த சமயத்துல. அப்ப அவரோட உரையை கேட்டுட்டு இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொட்டேஷன். இது சொன்னது வந்து காந்தியடிகள், அந்த பெரியவர் அப்படின்னு சொல்றது வந்து உவே சாவர். ஓகேவா? இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கன்னா, நான் முயல்றேன், அந்த பெரியவர் அடிநிழல்ல இருந்து தமிழ் கத்துக்கிறதுக்கு நான் முயல்றேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? முயல் ஒண்ணு முயற்சிக்கும் வச்சுக்கோங்க, இல்லைன்னா முயல், அந்த முயல் குட்டி முயல் அது மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. குட்டி முயல் ரொம்ப வேகமா ஓடும், அந்த மாதிரி நான் வேகமா கத்துக்க நினைக்கிறேன் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு எது மைண்ட் செட் ஆகுதோ அதுல வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஆனா 37ன்னு வந்துட்டாலே முயல் தான் நமக்கு ஷார்ட்கட்டு. அடுத்து பாருங்க, இலக்கிய மாநாடு. இலக்கிய மாநாடு தெரியும், எங்க? சென்னையில. தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார். அடுத்து குற்றாலம் அருவி, தமிழ் கையேடு ஜி.யு. போப். ஓகேவா? முடிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்க, வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் இதுவும் கொஞ்சம் கொஸ்டினோட ஏரியா உள்ள ஒரு பாடம் தான், 2-3 டைம் கேட்டிருக்காங்க. அந்த ராமநாதபுரத்தை ஆட்சி செஞ்சு செல்லமுத்து மன்னரோட ஒரே மகள் வேலு நாச்சியார், செல்லமுத்து வேலு நாச்சியார். இது நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். அடுத்து சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை மணந்து கொண்டாங்க. வேலு நாச்சியாரோட கணவர் வந்து சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதர். ஓகேவா? அடுத்து வந்து காளையார் கோயில் போர்ல தான் முத்து வடுகநாதர் செத்தது. அது முத்து வடுகநாதர் ஒரு காளை மாதிரி ரொம்ப பெரிய ஒரு மன்னர், ஆனா அவரையே வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து திண்டுக்கல் கோட்டையில தங்கி படையை திரட்டி பயிற்சி அளித்தாருன்னு சொல்றாங்க. அந்த திண்டுக்கல் கோட்டையில தங்கி இருந்தது வந்து கோபால நாயக்கரோட ஒரு அரவணைப்புல இருந்திருப்பாரு. இவரும் யாரு, வேலு நாச்சியாரோட அவரோட மகள் வெள்ளச்சி நாச்சியார் ரெண்டு பேரும் வந்து 8 ஆண்டுகள் திண்டுக்கல் கோட்டையில தங்கியிருப்பாங்க. ஓகே, அது ஹிஸ்டரியில இருக்கும், நம்ம ஹிஸ்டரி படிக்கும்போது பார்த்துக்குவோம். 8 ஆண்டுகள் ஆயிருக்கும். அடுத்து பாருங்க, பெரிய மருது, சின்ன மருது, தாண்டவராயர். இதுல வந்து தாண்டவராயர் வந்து இவரோட அமைச்சர், பெரிய மருது சின்ன மருது வந்து இவங்களோட தளபதி, படைத்தளபதிகள். ஓகேவா? இது ரொம்ப முக்கியம். அமைச்சர் யாருன்னா தாண்டவராயர், அடுத்து வந்து பெரிய மருது சின்ன மருது வந்து தளபதி. இவங்க வந்து 8 ஆண்டுகள் ஆயிருச்சு. அந்த இவங்க காளையார் கோயிலையும் சிவகங்கை பகுதியை மீட்கிறதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப மைசூர்ல இருந்து ஹைதர் அலி வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எவ்வளவு அப்படின்னா 5000 குதிரைப்படை வீரர்கள் வந்து அனுப்பி வைப்பாரு. இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 5000 குதிரைப்படை வீரர்கள் 5000 பேரு யார் அப்படின்னா மைசூர்ல இருந்து ஹைதர் அலி அனுப்பி வைப்பாரு. ஓகேவா? அது எதனால அப்படின்னா இவங்க அவங்கள பார்க்கும்போது உருது மொழியில பேசியிருப்பாங்க. மொழியை பார்த்துக்கோங்க, உருது மொழி. அதனால அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அனுப்பியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேயா? நெக்ஸ்ட் பாருங்க, அந்த பெண்கள் படைப்பிரிவுக்கு வந்து குயிலி, ஆண்கள் படைப்பிரிவுக்கு வந்து மருது சகோதரர்கள். ஃபர்ஸ்ட் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த விஜயதசமி நாள்ல வந்து ஃபர்ஸ்ட் காளையார் கோயில்ல மீட்கலாம், அடுத்து சிவகங்கையை மீட்கலாம். ஏன்னா காளையார் கோயில்ல தான் அவங்க கணவரை கொன்றிருப்பாங்க. அதனால காளையார் கோவில ஃபர்ஸ்ட் மீட்டுட்டு அடுத்து வந்து சிவகங்கையை மீட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து வந்து இவங்களை பத்தின துப்பு கொடுக்க மறுத்தது வந்து உடையாள் அப்படிங்கிற பெண்மணி. அந்த பெண்ணை வந்து கொன்றிருப்பாங்க. ஸோ அதனால இவங்க போகும்போது என்ன செய்வாங்கன்னா உடையாளுக்கு ஒரு நடுக்கல்ல நட்டு இவங்களோட தாலியை கலட்டி அந்த நடுக்கல்ல போட்டிருப்பாங்க. அவ்வளவுதான். இதான் இதுல நான் கொடுத்துருக்க இன்சிடென்ட்ஸ். அவ்வளவுதான். அடுத்து வந்து இவங்களோட காலம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இவங்க வந்து 30 to 96, 1730 to 96. இது நமக்கு கொஞ்சம் ஃபெமிலியர் ஆனதுதான். அடுத்து வேலுநாச்சியார் வந்து சிவகங்கையை எட்டி பிடிச்சது 80ல அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவகங்கையை மீட்டது வந்து எட்டி பிடிச்சிருக்காங்க. திரும்ப விட்டதை எட்டி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களா, எட்டி அப்படின்னா 80 80 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, 80ல. அடுத்து வந்து ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டவர் அப்படின்னு சொல்லி இவங்க வேலுநாச்சியாரை சொல்றாங்க. இது வந்து ஒரு தடவை கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க, ஃபர்ஸ்ட் டெட் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க இது. ஓகேவா? தமிழ்நாட்டுல இருந்து போரிட்ட பெண்மணி அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க வேலுநாச்சியார். அடுத்து இலக்கணம். இலக்கணம் வந்து நம்ம தனி இதா பாத்துக்கலாம். அடுத்தது பாருங்க, கலைச்சொல் இருக்கும். பேட்ரியாட்டிசம் அப்படின்னு இருக்கு இல்லையா, நாட்டுப்பற்று, பற்று பாட்டு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் இதையும் இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அந்த பற்றுக்கும் இது பேட்ரியாட்டிசமும் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஆர்ட் கேலரி, ஆர்ட்னா கலைன்னு தெரியும், ஆர்ட் கேலரி கலைக்கூடம். லிட்ரேச்சர் அப்படிங்கிறது இலக்கியம், இது நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, ரியல்னா உண்மை, மெய் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலேஜ் வந்து மெய்யுணர்வு, அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். இதோட ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களும் நல்லா படிக்கட்டும். Thank you.